மாடர்ன் டெக்னாலஜி மாடர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இன்னைக்கு என்ன அது தேவை நல்ல பேட்ரோல் வண்டிகள் நல்ல லைட்டு போட்டு சைரனோடு இருக்கக்கூடிய வண்டிகள் புது புது மாவட்டங்கள் உருவாக்குறோம் ஆனால் எத்தனை காவல் நிலையங்கள் புதுசாக உருவாக்குறோம் இன்னைக்கு காவல் நிலையங்களுடைய ஜூரிஸ்டிக்ஷன் எல்லையெல்லாம் பறந்து விரிஞ்சிருக்கு ரெண்டு மணி நேரம் போகக்கூடிய காவல்துறை காவல் ஸ்டேஷன்ஸ்லாம் இருந்தது இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் தனியாக ஒரு ஆணை பிறப்பித்து டிஜிபி அவங்களை அறிவுறுத்தி தமிழகம் முழுவதும் காவல் போலீஸ் ஸ்டேஷனுடைய ஜூரிஸ்டிக்ஷனை ரீபேலன்ஸ் பண்ணணும் பெரிய பத்திரிகை குறிப்பு பெருசாக கொடுத்துருக்குறாங்க அது ஒரு பக்கங்கள்னா ஆனால் நம்முடைய சகோதரர் சொல்வது போல் இன்னைக்கு வந்து அதிகமான குற்றச்சம்பவங்கள் நடக்குதுங்கன்னா மூன்று விஷயம் ஒன்று சாராயம் ஆறாக ஓடுகிறது எல்லா இடத்துலையும் நீ குடிப்பழக்கம் அதிகமாகி போச்சு இரும்பு கரத்தோடு இந்த அடிக்ஷன் டு ஆல்கஹால் அதை குறைக்கணும் டாஸ்மார்க்கை ரெகுலேட் பண்ணணும் இரும்பு கரத்தை கொண்டு போதை வஸ்துக்கள் ட்ரக்ஸை எல்லாம் இரும்பு கரத்தை கொண்டு அடக்கணும் ஸ்பெஷல் சப் இன்ஸ்பெக்டர் ஐயா சண்முகவேல் அவர்கள் ஐம்பத்தி இரண்டு வயது நேற்று நள்ளிரவில் ரோந்து பணியில் ஈடுபட்டு இருக்கும் பொழுது ஒரு தோட்டத்து வீட்டில் நடக்கக்கூடிய சண்டை ஒரு கண்ட்ரோல் ரூமுக்கு மெசேஜ் போய் இவருக்கு தகவல் வந்து அங்கே போகிறாங்க அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் இவரை தாக்கி அருவாளால் வெட்டி படுகொலை செய்கிறாங்க ஐயா இன்னைக்கு வந்து தமிழகத்தில் தொடர்ச்சியாக காவல்துறையை தாக்குவது அதிகமாகி கொண்டிருக்கிறது இன்னைக்கு காவல்துறையினுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தான் பல அதிகாரிகள் இரவு வந்து பண்றாங்க குறிப்பா குடிபோதையில வரக்கூடிய மனிதர்கள் கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்கக்கூடிய நேரத்துல அவங்களுக்கு என்ன பண்றேன்னே தெரியாம பண்றாங்க இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் செய்ய வேண்டிய நீங்க ஒரு டீட்டெயில் அறிக்கையா கூட கொடுத்துருந்தோம் ஐயா நீங்க எல்லாருமே தொலைக்காட்சியில அதை பேசியிருந்தீங்க உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் செய்வது முதலமைச்சர் முப்பது லட்சம் ரூபாய் குடும்பத்திற்காக நிவாரணம் அளிச்சிருக்கிறாங்க அது வரும் ஐயா அது முதலமைச்சருடைய கடமை கொடுத்திருக்கிறாங்க அதுக்கு நன்றி முதலமைச்சர் அவர்கள் செய்ய வேண்டியது ஒரு ஒரு காவல் நிலையத்தையும் இன்னைக்கு வேக்கன்சி பொசிஷனை ஜீரோ பண்ணணும் அடுத்த மூன்று ஆண்டுகளில் ரெக்ரூட்மெண்ட் பாலிசியாக முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வருஷத்துக்கு எத்தனை கான்ஸ்டபிள் ரெக்ரூட் பண்ண முடியுமோ அத்தனை பேர்த்தையும் ரெக்ரூட் பண்ணி சப் இன்ஸ்பெக்டர் ரெக்ரூட் பண்ணி டெப்புட்டி சூப்பர்டென்ட் ஆஃப் போலீஸ் ரெக்ரூட் பண்ணி காவல்துறையில் ஜீரோ வேகன்சிங்கிற பொசிஷனுக்கு கொண்டு வரணும் இது முதல்ல நம்ம செய்ய வேண்டிய கடமை காரணம் என்னன்னா இரவு ரோந்துக்கு போகிறவங்க தனியாக போகாமல் ரெண்டு பேரோட போகணும் வட்டி சிஸ்டம்னு சொல்லுவாங்க பேர் அடுத்தது எல்லா காவல்துறை சரகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துக்கும் நவீன உபகரகங்கள்லாம் வாங்கி கொடுக்கணும் மாடர்ன் டெக்னாலஜி மாடர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இன்னைக்கு என்ன அது தேவை நல்ல பேட்ரோல் வண்டிகள் நல்ல லைட்டு போட்டு சைரனோடு இருக்கக்கூடிய வண்டிகள் வேகமாக போக போகக்கூடிய நான்கு சக்கர வாகனங்கள் காவல்துறையிட்ட மாட்டக்கூடிய பாடி கேமரா டேசர் கன் எல்லாத்தையும் அவங்க எடுத்து சுட முடியாது சில பேர் டேசர் கன் அது கொண்டு வரணும் அடுத்து ஒரு ஸ்பெஷல் சப் இன்ஸ்பெக்டராக இருந்தாலும் கூட வெப்பனை யூஸ் பண்ணக்கூடிய அனுமதி ரோந்துக்கு போகும்போது அவங்களோட சைடில் வெப்பன் இருக்கணும் இவருக்கு ஐம்பத்தி இரண்டு வயது இரவு நேரத்தில் போய் தனியாக செக் பண்ண போயிருக்கிறான் இதெல்லாம் சரி பண்ணணும் மூன்றாவது காவல்துறையினுடைய குறை நிறை இன்னைக்கு புது புது மாவட்டங்கள் உருவாக்குறோம் ஆனால் எத்தனை காவல் நிலையங்கள் புதுசாக உருவாக்குறோம் இன்னைக்கு காவல் நிலையங்களுடைய ஜூரிஸ்டிக்ஷன் எல்லையெல்லாம் பறந்து விரிஞ்சிருக்கு ரெண்டு மணி நேரம் போகக்கூடிய காவல்துறை அவர்கள் தனியாக ஒரு ஆணை பிறப்பித்து டிஜிபி அவங்களை அறிவுறுத்தி தமிழகம் முழுவதும் காவல் போலீஸ் போலீஸ் ஸ்டேஷனை காவல்துறையின் மீது இருக்கக்கூடிய பணிச்சுமையம் குறைக்கணும் ஏன்னா ஒரு பக்கம் நம்ம ஈஸியா சொல்லிட்டு போயிருக்கிறோம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை சட்டம் ஒழுங்கு சரியில்லை எளிதாக கடந்து விடுகின்றோம் ஆனால் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்க வேண்டும் என்றால் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய காவல்துறைக்கு நவீன உபகரங்கள் இருக்கணும் மேன் பவர் இருக்கணும் டெக்னாலஜி இருக்கணும் இதையெல்லாம் செஞ்சோம்னா அடுத்து இன்னொரு காவல்துறை அதிகாரியினுடைய சிப்பந்தியோ அதிகாரியோ கான்ஸ்டபிளோ சப் இன்ஸ்பெக்டரோ அவங்களுடைய உயிர் பரிவோகக்கூடாத காரணம் இவர்கள் நமக்காக பணி செய்து நமக்காக உயிர் விடுகின்றார்கள் அவங்கள பாதுகாக்க வேண்டிய மாபெரும் பொறுப்பு மீடியாக்கு இருக்கு மக்களுக்கு இருக்கு அதனால மீடியா நண்பர்களும் இதை ஆக்கப்பூர்வ ஒரு விவாதமாக மாற்றி அரசுக்கு அழுத்தம் கொடுத்து காவல்துறைக்கு தேவையான எல்லா வசதிகளும் நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்ற தினத்தில் அன்போடு கேட்டுக்கோங்க கமிஷனர் அவர்கள் ஒரு பெரிய பத்திரிகை குறிப்பு பெருசாக கொடுத்துருக்குறாங்க அது ஒரு பக்கங்கன்னா ஆனால் நம்முடைய சகோதரர் சொல்வது போல் இன்னைக்கு வந்து அதிகமான குற்றச்சம்பவங்கள் நடக்குதுங்கன்னா மூன்று விஷயம் ஒன்று சாராயம் ஆறாக ஓடுகிறோம் எல்லா இடத்துலையும் இன்னைக்கு குடிப்பழக்கம் அதிகமாகி போச்சுங்க டாஸ்மார்க் விற்பனை அரசே விற்பனை பண்ணுறாங்க இது ஒரு பக்கம் இரண்டு இந்த போதைப் பழக்கம் அப்படிங்கிறது பணக்காரங்கட் இருக்கக்கூடிய விஷயம் என்பது இன்னைக்கு நடுத்தர மக்களை தாண்டி ஏழை மக்களை நோக்கி போதை வந்துடுச்சு ஏன்னா ரொம்ப சீப்பாக இருக்குது சிந்தடிக் ட்ரக் அது இரண்டாவது மூன்றாவது நம்ம காவல்துறையை பத்தி பேசிட்டோம் இன்னைக்கு அரசு இரும்பு கரத்தோடு இரும்பு கரத்தோடு இந்த அடிக்ஷன் டு ஆல்கஹால் அதை குறைக்கணும் டாஸ்மார்க்கை ரெகுலேட் பண்ணணும் இரும்பு கரத்தை கொண்டு போதை வஸ்துக்கள் ட்ரக்ஸை எல்லாம் இரும்பு கரத்தை கொண்டு அடக்கணும் ஏன்னா இன்னைக்கு நீங்க பாருங்க எல்லா கேசஸும் பாருங்க சின்ன பசங்க ரோட்டுக்கு வந்து அருவா எடுத்து வர்றாங்க கஞ்சா புழக்கம் ரவுடிகள் கொலை பண்றாங்க கஞ்சா புழக்கம் பதினாலு வயசு இருக்கிற பையன் தூக்கி வெட்டியிருக்கான் நேற்று நம்ம நியூஸ் பார்த்தோம் அதனால் இதையெல்லாம் சரி செஞ்சால் மட்டும்தான் சமுதாயமாக நாம் பிழைக்க முடியும்